திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம்.
அருளி செய்த கந்தர் அலங்காரம்
கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எண்பத்தி மூணு.
அன்னைக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிட சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தலம் தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே.
புரவி மிசை வாங்கி நடப்ப புரிந்தது சூரன் தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டனவே.
தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிட சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தலம் தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே.
அண்டத்து இமையோர் அடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாபமில் புரவி மிசை தாங்கி நடப்ப புரிந்தது சூரன் தலம் தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும்
இந்த பாடலுக்கான விளக்கம். தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்கும் பொருட்டு தனது சிறிய திருவடிகளுக்கே அழகான வீரக்கழலை அணிந்து கொண்ட திருமுருகப் பெருமான் குதிரையொத்த தோகையுடைய மயிலின் மீது ஏறி நடந்ததும் சூரபன்மனின் சேனை முறிபட்டது.
திருவடிகளுக்கே அழகான வீரக்கழல் அணிந்து கொண்ட திருமுருகப் பெருமான் உடைய சேனை முறிபட்டது.
ஒப்பற்ற வேலாயுதத்தை எடுத்து ஏவிய உடனே குளமலைகள் எட்டும் விலகி வழிவிட்டன.
ஏவிய உடனே குலைமலைகள் விலகி வழிவிட்டன.
அருமையான பாடல். இந்த பாடலை பாடுறவங்களுக்கெல்லாம் வேலையிலே ஆகட்டும், நம்ம வீட்டிலே ஆகட்டும், என்ன தடைகள் என்ன கஷ்டங்கள் இருக்குதோ அதெல்லாம் பொடி பொடியாக போயிடும்.
வேலை ஓடிடும்.
அருமையான பாடல் பாருங்க.
தேவர்களை
தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்கும் பொருட்டு நம்மளுடைய கஷ்டத்திலிருந்து நம்மளுக்கும் விடுதலை கிடைக்கும் இந்த பதிக இந்த பாடலை படிக்கிறது மூலம்.
விடுவிக்கும் பொருட்டு தனது கிடைக்கும் பொருட்டு
குதிரையை ஒத்த திருமுருகப்பெருமான் குதிரையை ஒத்த தோகையுடைய மயிலின் மீது ஏறி நடந்ததும் சூரபன்மனின் சேனை முறிபட்டது. நம்மளுடைய பகைவர்கள்லாம் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் நமக்கு எதிரிகளும் நிறைய இருக்காங்க. நம்மளுடைய எனிமிகள்லாம் பறந்து போயிடுவாங்க, முறியடிக்கப்பட்டது, ஒழிஞ்சு போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஏவிய உடனே குளமலைகள் எட்டும் விலகி வழிவிட்டன. நம்மளுடைய தடையெல்லாம் விலகி நம்மளுக்கு நல்ல காலம் பிறக்கும். அது முருகப்பெருமானுடைய இந்த கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் பாடுங்க, படிங்க, விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானை பூஜை பண்ணுங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிட சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாபப்புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தலம் தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.